Srikanth அவருக்கு பின்னாடி நிறைய நடிகர் நடிகைகள் சிக்க போறாங்களா? srikanth அவர் தான் cinema இண்டஸ்ட்ரிக்குள்ள இந்த போதைப் பொருளை சேல் பண்ணியிருக்காரா? அடுத்து கிருஷ்ணா அவரும் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா? அப்ப சுசித்ரா அவங்க சொன்னது எல்லாமே உண்மைதானா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல srikanth அவரை கைது செஞ்சிருக்காங்க போதைப் பொருளை பயன்படுத்தினதுனால. அது மட்டும் இல்லாம ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தினதுக்காகலாம் இவ்வளோ அவசரமா கைது பண்ண மாட்டாங்க. ஆனா நடவடிக்கை எடுப்பாங்க, அது உண்மைதான். ஆனா அவசரமா கைது செஞ்சதுக்கு முக்கிய காரணம் srikanth அவரு ஒருவேளை இண்டஸ்ட்ரிக்குள்ள இதை சப்ளை பண்ணியிருக்கலாம். அவர் மட்டும் இல்லாம நிறைய நடிகர் நடிகைகளுக்கு இதை சப்ளை பண்ணியிருக்கலாம். இதனாலதான் அவரை உடனடியா கைது பண்ணியிருக்காங்க. இதுதான் காரணமா இருக்குமே தவிர அடுத்தடுத்து நிறைய பேர் சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்ட்டியில எப்பவுமே கலந்துக்கிறாங்க. சொல்ல போனா ஏசிஆர்ல வீக்கெண்ட் டைம்ல எல்லாம் இந்த யங் ஹீரோஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த பார்ட்டி பண்றது, இந்த மாதிரி போதை பொருளெல்லாம் பயன்படுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த விசாரணை வளையத்துக்குள்ள இப்ப srikanth அவரும் கிருஷ்ணா அவரும் தான் வந்திருக்காங்க. srikanth அவருடைய ரத்த மாதிரியை பரிசோதனை பண்ணதுல அவரு பயன்படுத்தி இருக்கிறது உறுதியாகி அவரை கைது பண்ணிட்டாங்க. அடுத்து கிருஷ்ணா தான் சிக்க போறாரு. அவரோட ரத்த மாதிரிகளை சாம்பிளுக்கு அனுப்பியிருக்காங்க. அதை டெஸ்ட் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் அதுவும் உறுதியான கைது செஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பல நடிகர் நடிகைகள் இதுல சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா srikanth அவரு அதை வாங்கி அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்திருக்காரு. இதுதான் அங்க நடந்திருக்கு. இந்த விசாரணை வளையத்துக்குள்ள இன்னும் யாருடைய பெயரெல்லாம் சிக்கி இருக்கு, யாரெல்லாம் இதுல மாட்ட போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரபலம் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல என்ன பேசுறாங்கன்னா, சுசித்ரா அவங்க இதை தாங்க எப்பவும் சொல்லிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பார்ட்டி நடக்குது, pub நடிகர்கள் எல்லாரும் கலந்துகிட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுவாங்க. எல்லா நடிகர்களுக்குமே இந்த பழக்கம் இருக்கு, எல்லாருமே முழுசா குடிப்பாங்க, அங்கதான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஸ்டார்ட் ஆகும், அங்க நிறைய விஷயங்களை பார்க்க முடியும் அப்படின்னு சுசித்ரா அவங்க சொல்றது உண்மைதான் போல. சுசித்ரா அவங்க அப்பவும் சரியாதான் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்கள நிறைய பேர் அவங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னு நினைச்சோம், ஆனா அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர்களோட மறுபக்கம் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் இந்த பக்கத்தை பார்க்கும் போதே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. srikanth அவரு இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா இவரு யாருடைய பெயரெல்லாம் சொல்லியிருக்காரோ அவங்க கிட்டையும் ரத்த பரிசோதனை பண்ணுவாங்க. அந்த ரத்த மாதிரிகளை எல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களும் பயன்படுத்தி இருந்தா கண்டிப்பா கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் cinema தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.